நான் கேட்க முடியல. புரியுதா? மணி அவங்க போடுறாங்க, நீங்களும் போடாதீங்க. மணி ம் என்ன மணி? ஏண்டா ஜீவன், நான் வந்து இது இல்லை, எப்போ பதினோரு மணிக்கு மேலே, காலையில் பதினோரு மணிக்கு மறுபடியும் குக்கிங் பண்ணும்போது, மத்தியானம் சமையல் பண்ணும்போது லைவ் போடுவேன். அப்போ வந்தேன்னு வச்சுக்க எல்லாரும் முழிச்சிருவாங்க எங்கள் வீட்டில். இப்போ தூங்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். ம் ம் நாங்கள்லாம் ஆயிட்டோம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்டா நீ இங்கே வந்து பொறுக்கிறேன்னா நீ எப்படியப்பட்ட நாயா இருப்ப நாய? ம் நாங்கள் மூடிட்டு தாண்டா இருக்கோம் நாயா, நீ மூடிட்டு போடா. நீ தாண்டா மெசேஜ் போடுற. To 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 டுன்னு. முருகன் முருகன் பாட்டு பாடின வாயால என்னை காலையில் திட்ட வைக்காத, புரியுதா? நான் என்னோட தம்லைன்லேயே முருகனோட தம்லைன் வச்சுருக்கேன், புரியுதா? ம் புரியுதா? முருகனோட தம்லைன் வச்சுருக்கேன், அதை பார்த்தாவே உனக்கு தெரியணும், புரியுதா? ஓகே. ம் உங்கள் அப்பனை சொல்ல வேண்டியதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து சொல்கிறியடா நாய. உங்கள் அப்பனை சொல்ல வேண்டியதெல்லாம் இங்கே வந்து சொன்னா என்னத்த சொல்ல, என்ன சொல்ல, என்ன சொல்ல? ம் அது நீ தான். உங்கள் அப்பனை கூட கூப்பிடக்கூடாது, பாவம். உன்னை பெற்று போட்ட பாவத்துக்கு அவங்க எதுக்கு பேச்சு வாங்குறது? தப்பு இல்லை, அவங்கள திட்டுறது தப்பு. நீ தானே லைவ் லைவாக சுத்துற. கந்தனுக்கு வேல் வேல் முருகன். பிரகாஷ், இட்லி எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடும். நீ எல்லாம் நல்லா ஜென்மத்தோட பிறந்த நாயா. அவனோட மெசேஜ் படிக்காம உங்களோட குடு குடு வாட்ச் அவர் குடு, வாட்ச் அவர் குடு, குடல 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 குடல. எனக்கு ஒன்றும் இல்லைல்ல. வைட்டிக்காரனா பார்த்து உன் ஐடியா தூக்க போறான். நான் எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒயிட்டியில் போய் ம் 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 ஆமாம் ஆமாம் ம் ம் பேசு பேசல, அழியறதுக்கு தான் பேசும் இதெல்லாம், அழிஞ்சு போகிறதுக்கு. வெங்காயம் வெட்டிட்டு, வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி. ம் Mani, don't worry, be happy. நம்ம சந்தோஷமா இருக்கும். அது பாட்டுக்கு மெசேஜ் போட்டுன்னு இருக்கட்டும். யாரும் மெசேஜ் போடலன்னா அது பாட்டுக்கு போட்டு.
சந்தோஷமா சந்தோஷம். சிலுக்கு சிக்கா ஊஞ்சலாடுது, அட மஞ்ச குருவி ஊஞ்சலாடுது. இதை பார்த்துல பயந்து போற நான் ஆளு கிடையாது. ஆ, புரியுதா? சிலுக்கு சிக்கா ஊஞ்சலாடுது. ஆயிரம் லைவுக்கு மேல போட்டிருக்கல ஏல. உங்களை மாதிரி எத்தனை கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சு வைக்க பார்த்துருப்பேன். உலகம் நலம் விரும்பியா? இல்லை. ம் பகவான் ஜெகநாதன் முருகா முருகா வேல் முருகா. ஆ தங்க தங்க ரதம் ஒன்று இங்கு அசைந்து வர செந்தில் வளர் கந்தனுமே. இருங்க இருங்க படிக்கிறேன். ம் கந்தனுமே சொல்லுகிற மங்கை மலர் தெய்வ யானை வள்ளியுமா வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களேன். வெற்றிவேல் முருகனுக்கு. ஆமாம் அழகியே. ஆயிரம் ஆயிரத்துக்கு மேல. ஏய் யாருப்பா டைம் அவுட் கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்க. ம் ஹெல்டு ஃபார் ரிவ்யூ. அவன் பாட்டு போட்டுனே இருக்கட்டும். ஒயிட்டிக்காரனே கொடுத்துருவான், நம்ம ஒன்றும் கொடுக்க வேண்டாம். ம் ம் புரியுதா? இது என்னது இன்னும் சொல்ல நினச்சேன். ஆயிரத்து சில்லறை போட்டிருக்கேன் லைவு. இந்த மாதிரி நாய்ங்களை எத்தனை கேடு கட்ட சொறி நாயை பார்த்துருப்போம் நாங்கள். ஆ ஆ நம்ம பேசலாம் வாங்க. அழகிய தமிழ் மகன் இவன், நல்ல உறுதிய மனம். Like twenty one. Vetrivel முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், வேல் முருகா வேல்.